திருச்சிற்றம்பலம் எல்லாம் சிவன் செயல். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா. நம திருத்தணி முருகப்பெருமானின் திருவருளால் அனைவரும் நலமுடன் இருக்க வேண்டும் சாமி. அனைவரும் முருகன் அருளை பெற வேண்டும். நமக்கு நோய்கள் வருங்க, உடல் இருந்தால் நோய் வரும். அந்த நோயிலிருந்து நம்மை காத்து கொள்வதற்கு முருகப்பெருமான் தன் அருளாளர்கள் மூலியமாக நிறைய கவசம் கொடுத்துருக்காங்க. கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம், சண்முக கவசம்னு நிறைய பாடல்கள் கொடுத்துருக்காங்க. அதில் ஏதாவது ஒன்றை நாம் நாளும் நாளும் பாடினால் நமக்கு நோய் வரும். அந்த நோய் நம்மளை ஒன்றுமே செய்ய அது பாட வரும், அது பாட்ட போகுங்க. சண்முக கவசம் பாம்பன் சுவாமிகள் அருளியது. அண்டமாய் அவனியாகி அணிவொரு பொருளுமாகி தொண்டர்கள் குருவுமாகி துகளறு தெய்வமாகி என் திசை போற்ற நின்ற என்னருள் ஈசனான திந்திரத்தால் சரவணத்தான் தினமும் என் சிரசை காக்குன்னு பாடுங்க. 30 பாடல்களையும் நாளும் பாடுங்க. பாடினால் கண்டிப்பாக நோய் வரும். அந்த நோய் ஆனால் தீருங்க. ஏன்னா பாம்பன் சாமிக்கே தீர்க்க முடியாத நோய் இந்த கவசம் பாடி தீர்ந்ததுங்க. இது மிகப்பெரிய அதிசயம் நடந்ததுங்க. அதனால் சண்முக கவசத்தை நாளும் பாராயணம் செய்வோம். அவன் அருளால் நோய் வந்தாலும் அந்த நோயின் பாதிப்பு நமக்கு இல்லாமல் நாம் வாழ்வோம். திருச்சிற்றம்பலம்.